நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிறது அதிக கறவைத்திறன் கொண்ட jerseyயில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்மி பட்ஜெட்டில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான மாடாக இருக்குதுங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் அந்த மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மூன்றாம் ஈத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி பல் வந்து கடைப்பல் முளைப்பு தாங்க. விற்பனைக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பொறுமையான குணம். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடுங்க. ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி சுழித்தவர்லாத மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாடு பிடிச்சிச்சுன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலும் நான் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி 4 கம்பு நல்லா சீராக மடி கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னா மாட்டுக்கு கேரண்டி தர்றாங்க. தாராளமாக மாட்டோட தரத்தில் நான் கேரண்டி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க.